அனைவருக்கும் வணக்கம். நான் கனகா டிசைனிங் டெய்லர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிவ் அவே கிளாஸில் ஜாயின் பண்ணுறது எல்லாம் வந்து ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து இந்த கிளாஸ் வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகும், அப்புறம் வந்து எப்போ வந்துட்டு இந்த ஜாயினிங் இது வந்துட்டு எண்ட் ஆகும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கலாம். அதுக்கான கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோ. மொத்தம் ஐம்பது கிளாஸஸ் இருக்கும் இந்த ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸஸில். ஐம்பது கிளாஸஸ்மே வந்து வாரத்துக்கு ரெண்டு கிளாஸஸ் வந்து நடக்கும். ஓகேங்களா? புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நைட்டு எட்டரை மணிக்கு வந்துட்டு உங்களுக்கு வீடியோவாவோ இல்லை லைவ் ஸ்ட்ரீமாவோ இல்லாட்டினா வீடியோ அப் அந்த சமயத்துக்கு லைவாவோ வந்துட்டு உங்களுக்கு அப்லோட் ஆகும். அதில் எதுனாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் சண்டே வந்து எட்டரை மணிக்கு வந்து டைரக்ட் லைவாக இருக்கும். நீங்கள் அதில் என்ன டவுட் இருந்தாலும் வந்துட்டு டைரெக்டாக வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இது வந்து எப்போ வந்து இந்த எண்டிங் டைம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. என்ன அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி டேட்டு வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு கிளாஸ் ஸ்டார்ட்டு. ஏன் நிறைய பேர்த்துக்கு இன்னும் தெரியாது. அதனால் இன்றைக்கி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா அடுத்த மாதம் இதே ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸோட ஓப்பனிங் இது வந்து ஜாயினிங் வந்து முடியுது. இந்த ஒன் மந்த்துக்குள்ளே யார் வந்து ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து கிவ் அவேக்கும் ஃப்ரீ சர்டிஃபிகேட்டுக்கும் வந்து குவாலிஃபைடானவங்க. ஓகேங்களா? நல்லா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதுக்கப்புறம் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஓகேங்களா? எத்தனை தடவை வாரத்துக்கு வந்துட்டு ரெண்டு நாள் வந்து வீடியோ அப்லோட் ஆகும். ஒரு நாள் வந்துட்டு லைவ் ஸ்ட்ரீமிங்கில் உங்களுக்கு டவுட்டு கிளாரிஃபிகேஷன் நடக்கும். ஓகேங்களா? மற்ற இடப்பட்ட நாளில் ஷார்ட்ஸில் வந்து நீங்கள் கேட்குற டவுட்ஸுக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்பீங்க இல்லையா, அந்த டவுட்டுக்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோவும், அதுக்கப்புறம் வந்து இடையில வந்து மிஷினோட பார்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிற எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் வந்து ஓடும். அதுக்கப்புறம் ஒன்று கேட்டிங்க, வாட்ஸ்அப்பில் வந்து ஃபஸ்ட்டு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சேனலில் யூடியூப் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, அதில் என்னோடய சேனலுக்குள்ளே போயிட்டு கம்யூனிட்டி கம்யூனிட்டின்ட்டு இருக்கும். அந்த இதில் தான் வந்து நம்ம வந்து போஸ்ட் வந்து போட்டிருக்கேன். அந்த போஸ்ட்டில் போயிட்டு குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி இருக்கும். உங்களுக்கு புரியலைன்னா நான் தனியாக கூட இன்னொரு போஸ்ட் ரெடி பண்ணி நான் உங்களுக்கு வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போதைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணணுங்கிறவங்க வந்து இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மேலே வாட்ஸ்அப்பில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ப்ளூ கலரில் இருக்கும் அந்த சென்டென்ஸ் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாவே நீங்கள் வாட்ஸ்அப் இதில் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மெயினாக இந்த வாட்ஸ்அப் குரூப்பு எதுக்கு வந்து ஜாயின் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கிவ் அவே கொடுக்கறதுக்கும் நீங்கள் எப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, கிளாஸஸ் ஒழுங்காக வந்து பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத ரீசனுக்காக வேண்டி தான் வந்துட்டு இந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஏன்னா எல்லாருமே பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கிளாஸஸ்ங்கிறப்ப வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு பார்ப்பாங்க. அப்படிங்கிறப்ப வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து ஜாயின் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு யார் இந்த ஒன் மந்த்துக்குள்ளே ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்கள தான் வந்துட்டு கிவ்அவேக்கும் ஃப்ரீ சர்டிஃபிகேட்டுக்கும் வந்து குவாலிஃபைடானவங்க. ஓகேங்களா? இதை முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு அவங்கள வந்து முடிஞ்ச அளவு வந்து ஜாயின் பண்ண சொல்லுங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் யார் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிவ்அவே வந்துட்டு கொடுக்கப்படும். ஓகேங்களா? இப்போது எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது, எனக்கு டவுட் இருக்குது. ஓகேங்களா? இதில் நம்ம நம்பர் பார்த்து உங்களுக்கு வந்து கிவ்அவேல வந்து பண்ணுறதா, இல்லைன்னா நீங்கள் உங்களோட நேமு, உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட ஊர், இந்த மூணையுமே வந்துட்டு எனக்கு நீங்கள் கம்யூனிட்டி பாக்ஸில் வந்து போஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒன் மந்த்துக்குள்ளே யார் வந்து அப்படி வந்து எனக்கு சென்ட் பண்ணுறீங்களோ அவங்களோட நேமெல்லாம் வந்து நான் எழுதி வச்சுட்டு அவங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் நான் என்ன பண்ணுவேன், அவங்க வந்து குரூப்லேயும் ஆட் ஆகிருக்கணும், சப்ஸ்கிரைபும் பண்ணியிருக்கணும், வீடியோஸும் ஃபுல்லாக பார்த்துருக்கணும், நான் சொன்னதை எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கணும். இதில் இடையில இடையில நான் வந்து உங்களுக்கு அந்த நோட்டை வந்து இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோவிலேருந்து ஒரு பத்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கப்படும். ஓகேங்களா? அது இந்த வீடியோவோட லென்த்தை பொறுத்து இருக்குது. த்ரீ கொஸ்டின்ஸாக இருக்கலாம், ஃபைவ் கொஸ்டின்ஸாக இருக்கலாம், டென் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். அந்த வீடியோவோட லென்த்தை பொறுத்து வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அந்த இதை புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியணுங்கிறதுக்காக நம்ம ஒரு வீடியோ போடுறோம், அதை சும்மா வந்துட்டு ஏனோ தானோன்னு போடக்கூடாது அப்படிங்கிற நீங்கள் ஃபுல்லாக வந்து ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு நான் வந்துட்டு நினைக்கிறேன். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி வந்து உங்கள் ஃபோன் நம்பர், ஊர், ப்ளஸ் வந்துட்டு உங்கள் நேம், உங்கள் நேம், உங்கள் ஊர், ஃபோன் நம்பரோடு வந்துட்டு சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஜாயின் பண்ணதுக்கப்புறம். ஓகேங்களா? அப்படி வந்து உங்களுக்கு சென்ட் பண்ண தெரில அப்படின்னா கம்யூனிட்டி பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள், நான் வந்து எழுதி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? எழுதி வச்சுட்டு நான் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? அதே மாதிரி அந்த இதில் அந்த கம்யூ அந்த குரூப்பில் ஆடாயிருக்கிற மெம்பர்ஸுக்கு மட்டும்தான் இந்த ஒன் மந்த்துக்குள்ளே யார் ஆடாயிருக்கீங்களோ அவங்களுக்கு தான் ஃப்ரீ சர்டிஃபிகேட் ப்ளஸ் வந்து கிவ் அவேவும் வந்துட்டு அதில் மூணு பேர் யார் வந்து நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க, சொன்னதை ஃபாலோ பண்ணியிருக்காங்கங்கிறத பொறுத்து தான் வந்து நான் கிவ் அவே வந்து கொடுக்க முடியும். நிறைய ஓரளவு உங்களோட டவுட்டெல்லாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா இன்னிலேருந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இன்றைக்கி கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை லைவ். ஓகேங்களா? நீங்கள் லைவில் யாருமே பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேங்கிறீங்க, எனக்கு என்ன ரீசன் தெரில. அதனால் வந்து லைவில் வந்து வந்தீங்கன்னா தான் எத்தனை பேர் நீங்கள் பார்க்குறீங்க, என்ன வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம டைரெக்டாக வந்து கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அதை வந்து ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. சொன்ன இன்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு கிவ் அவே. அதையும் நான் திரும்ப திரும்ப சொல்லிடுறேன். கிளாஸஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெளியில் போய் கற்றுக்கிட்டா கூட அந்த அளவுக்கு கற்றுக்க முடியாது. அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப பெஸ்ட்டு கிளாஸஸ் தான் கொடுப்பேன். அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஐம்பது கிளாஸஸையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் கொடுக்குற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பூரா வந்துட்டு இப்போ வீடியோவிலேருந்து பார்க்குற கேட்குற கொஸ்டின்ஸுக்கெலாம் ஆன்சர் பண்ணி அதை நோட்டில் எழுதி எனக்கு சென்ட் பண்ணுறவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து லைவை கரெக்டாக அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபெல்லாம் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கான பண்ணுறவங்களுக்கு தான் வந்துட்டு அதுதான் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்னால் இதுதான். இதை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் கிவ் அவே சர்டிஃபிகேட். ஓகேங்களா? அதனால் வந்து என்னை இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. நம்ம ஒரு கிளாஸ் போடுறோம், நீங்களும் பிரயோஜனமாக பார்க்கணும், நீ உங் நீங்களும் நிறையா கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நானுமே வந்துட்டு உங்களுக்காக டெய்லி வந்துட்டு வீடியோ வந்து பார்த்து என்ன மாதிரி சொன்னால் உங்களுக்கு புரியுங்கிறதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? இந்த வீடியோவை பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு என்னென்ன டவுட் இருக்கோ அதை பூரா நீங்கள் வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஆடான மெம்பர்ஸ் இந்த ஒன் மந்த்துக்குள்ளே இருக்கிற மெம்பர்ஸ் மட்டுமே வந்து இது சர்டிஃபிகேட்டுக்கும் கிவ் அவேக்கும் வந்துட்டு குவாலிஃபைடு ஆனவங்க. அடுத்த மாதம் ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இந்த ஜாயினிங் இது வந்துட்டு கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து யாரும் இதில் வந்து ஜாயின் பண்ண வேணாம். ஜாயின் பண்ணாலும் வந்துட்டு நான் வந்து ரிமூவ் பண்ணிடுவேன். அடுத்து நெக்ஸ்ட்டு கிளாஸில் வேணால் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் மொத்தம் ஐம்பது கிளாஸஸ் இருக்குது. ஐம்பது கிளாஸஸையும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். நல்லா வந்துட்டு என்ன சொல்கிறது, சம்பா நீங்கள் சம்பாதிக்கிற அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கு நான் கேரண்டிங்க. அதனால் நீங்கள் எந்த கவலையும் இல்லாமல் கிளாஸஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா நிறைய யூனிக்கான விஷயத்தெல்லாம் வந்து சொல்லவே முடியாது. மிஷின் ரிப்பேர் பற்றி பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியாது. நான் அதெல்லாம் வந்து வாயிலேயே சொல்ல முடியாது. ஒரு சிலர்ஸ் வந்து டவுட்டு கேட்குறீங்க, அதெல்லாம் வாயில சொல்ல முடியாது. அது ப்ராக்டிக்கலாக வந்து உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சாதான் இந்த மிஸ்டேக் உங்களுக்கும் வருது இதுலேயும் வருது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஓகேங்களா? நீங்கள் டவுட்டு கேட்குறதுக்கெல்லாம் நான் என்னால் வீடியோவாக தான் ரிப்ளை பண்ண முடியும். மெசேஜ் வந்து ஒன்று ரெண்டு இதுக்கு மட்டும்தான் என்னால் மெசேஜ் பண்ண முடியும். மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே நான் வந்து வீடியோவாக வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன் தெளிவாக. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? மறந்துடாதீங்க. புதன் வெள்ளி வந்து கிளாஸஸ் வீடியோ எட்டரை மணிக்கு நைட்டு, அதாவது பிஎம் எட்டரை மணிக்கு வந்துட்டு அப்லோட் ஆகும். சண்டே வந்து எட்டரை மணிக்கு பிஎம் வந்து லைவ் வந்து அப்லோட் ஆகும். இதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. கோயம்புத்தூர்லேருந்து பண்ணுறீங்க, திருப்பட்டூர் முறை மகேஸ்வரி மகேஸ்வரிங்கிறவங்க, சந்திரமுகி கோயம்புத்தூர், அப்புறம் வந்து தேனியிலேருந்து பிரியா, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து அதே மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களோட நேம் வந்து எனக்கு தெரியலை, ஐடி நம்பர் அந்த மேலே இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபோன் நம்பர், உங்கள் நேமு, உங்கள் ஊர், இதை வந்துட்டு எனக்கு வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. சென்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் வந்துட்டு அந்த நேமை வந்து நான் நோட்டில் எழுதி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? நோட்டில் எழுதி வச்சுட்டோன்னா தான் நம்ம யார் இந்த ஒன் மந்த்துக்குள்ளே ஜாயின் பண்ணியிருக்காங்க, பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ இந்த நாலு பேர் வந்து இப்போ கரெக்டாக நான் வீடியோ போட்டதுலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ மிஸ் ஆகிடக்கூடாது இல்லைங்களா? ஒரு சில பேரை நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். நான் வந்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களாம் நான் என்ன பண்ணுறேன், ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆனால் இதை வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வீடியோ கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து போட வேணாம், கம்யூனிட்டியில் வந்துட்டு போஸ்ட்டில் வந்து போடுங்க. ஓகேங்களா? நான் இப்போ வந்து வீடியோ இது பண்ணுறேன்னா அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்துட்டு போடுங்க கண்டிப்பாக. இப்போ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன் இல்லையா, இந்த வீடியோ அப்லோட் பண்ணுற இதுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ தான் வந்து எனக்கு யார் யார் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். இ இப்படி இனிமே வந்து சேர்றவங்களும் சரி, இப்போ சேர்ந்துருக்கவங்களும் சரி, உங்களோட பேர், ஊர், ப்ளஸ் வந்துட்டு உங்கள் ஃபோன் நம்பரோட வந்து இது பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஆட் பண்ணினாலும் ஒவ்வொரு நாளுமே நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருவேன், ஸ்க்ரீனில் வந்து காமிச்சிருவேன் யார் யார் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எந்த ஊரோட ஃபோன் நம்பரோட. ஏன்னா எனக்கு கண்டிப்பாக வந்து சர்டிஃபிகேட்டில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஊர் போடணும், பேர் போடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறதா இருந்தால் வந்துட்டு அந்த நம்பர் வந்து எனக்கு வேணும். அப்படிங்கிறப்ப வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்து அதை நான் நோட் பண்ணி தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் வந்து சென்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த ரீசனுக்காக தான் என்னடா ஃபோன் நம்பர்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் இது பண்ணிக்காதீங்க. உங்களோட பர்ஃபெக்ட் இது எனக்கு தெரிஞ்சால் தானே நான் வந்து யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் ஓகேங்களா? நான் ஐடியா பார்த்து பார்த்து வந்துட்டு அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து முடித்தோடனே நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட பேரை வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க. நான் அவங்கள வந்து டிக் பண்ணிகிட்டே வந்துடுறேன். ஓகேங்களா? நீங்கள் எப்போ வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்த்துட்டு டிக் அடிச்சுட்டே வந்துடுறேன். மேக்ஸிமம் எட்டரை மணிக்கெலாம் அப்லோட் ஆகிற வீடியோவை அப்பயே பார்த்து முடிச்சிருங்க. நீங்கள் லேட்டாக லேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா லேட்டாக லேட்டாக கமெண்ட் வருது. அப்படி ஃபாலோ பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்றைக்கு போட்ட வீடியோவுக்கு என்றைக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி கமெண்ட் பண்ணுறீங்க, அப்படி பண்ணாதீங்க. எந்த வீடியோ போட்டிருக்கேனோ அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபோன் நம்பர், பேர், ஊர் அதை மட்டும் வந்து கம்யூனிட்டி பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றது எல்லாமே வந்து நான் போகிற வீடியோவுக்கு கீழே கீழே வந்து உங்கள் நேம் வந்துட்டு நான் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டேன், உங்கள் நேம் போட்டு கீழே கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து ஏன்னா நீங்களும் வந்து நம்ம அந்த கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோங்கிற ஹாப்பி இருக்கும். எனக்கும் வந்துட்டு சரி இவங்க இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். நீங்கள் எதை எதை முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கும் தெரியும். யார் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு தான் நம்ம வந்துட்டு கிவ் அவே கொடுக்க போகிறோம். அதனால் அந்த ரீசன்னால தான் இவ்வளோ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்துட்டு உங்களுக்கு எதுனாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முதல்ல பார்த்தீங்கன்னா தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? Thank you. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து கிளாஸ் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பா.